வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சம்பவத்துக்கு ரெடியா இருக்க good bad ugly April 10 வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான சம்பவத்தை செய்ய போற குட் பேட் அக்லியில என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. இந்த good bad ugly வந்து இது வரைக்கும் வந்த ajithkumar அவர்களுடைய படத்துல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமாக இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஒரு ஃபேனா இருந்து ajithkumar அவர்களோட ரசிகர்களா இருந்து ரசிகனா இருந்த ஒருத்தர் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்றாருங்கும் போது அந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரசிகனை திருப்திப்படுத்துற ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லியோட ஸ்டில்ஸ், வந்த சாங்கு, இதெல்லாம் தான் வந்து உதாரணம். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் வந்து ஜெயில் சிங்கிள் வந்து வரப்போகுது. அதேகமா இன்னைக்கு ஈவினிங், அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். இன்னைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி, ஆனால் 1ஆம் தேதிக்குள்ள வந்து வந்துடும். இன்னும் 10 நாள் தான் இருக்கு. இந்த 10 நாளுக்குள்ள ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி ஏப்ரல் 10 மிகப்பெரிய சம்பவத்தை வந்து அஜித் ரசிகர்கள் வந்து செய்ய போறாங்க தமிழ்நாடு முழுவதும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா படத்தோட எதிர்பார்ப்பு வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கர்நாடகா, ஹைதராபாத் எல்லாமே வந்து தெலுங்கானா எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்போட இந்த குட் பேட் அக்லிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு ஏற்படுத்தி கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஆத்விக் ரவிச்சந்திரன் தான் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் படமாக மாற்றியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துல இருந்து வரக்கூடிய ஸ்டில்ஸும் இந்த படத்துல இருந்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தை ajithkumar தான் பிளஸ் பாயிண்ட். இது வரைக்கும் நீங்க பார்த்திருந்தாத ajithkumar வந்து இந்த படத்துல பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நீங்க billa ல பார்த்த ajithkumar, தீனால பார்த்த ajithkumar, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மங்காத்தால பார்த்த ajithkumar, கோட் ஷூட்டு, ஸ்டைலிஷு எல்லாமே கலந்த கலவையா இருக்க போகுது. இது எல்லாமே வந்து நீங்க ஸ்டில்ல பார்த்துட்டீங்க. இது இல்லாம இந்த படத்துல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா டயலாக் டெலிவரி, பஞ்ச் டைலாக் அதிகமா பேச போறாரு. இந்த படத்துல ஏகப்பட்ட பஞ்ச் டைலாக் இருக்குது. இது வரைக்கும் நான் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சாரோ அது எல்லாத்தையும் செய்ய போறாரு. இந்த படம் மூலியமாக ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் பாத்தீங்கன்னா good bad ugly தான். ரசிகர்களை மட்டும்தான் குறி வச்சிருக்கு. ரசிகர்களுக்காக மட்டும் எடுக்கப்பட்ட படம். மிக கலவையான ரசனை உள்ள ஒரு ஆக்ஷன் டிராமா தான் இந்த படம். ஓகேங்களா? ஒன்லி ஆக்ஷன் டிராமா. லைட்டா வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கு இந்த படத்துக்குள்ள. ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கு, டிராமா இருக்கு, லவ் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு. இதுதான் இந்த படத்தோடைய மசாலா கலவை. படம் வந்து பரபர பரபரன்னு போக போகுது. படம் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா பட்டம் பீக்கில் போகுதான், அந்த அளவுக்கு இருக்கான். படத்தை வந்து பார்த்த 2-3 பேர் கொடுத்த வீடியோவை வந்து நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். படம் வந்து அந்த அளவுக்கு தீயா இருக்கு, தீயா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்த எல்லா ஸ்டில்லுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்த சிங்கிளும் வந்து பாத்தீங்கன்னா ogsambavam வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா விடாமுயற்சி வந்து பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து திருப்தி படுத்தல. அது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வச்சு இந்த good bad ugly வந்து அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துற அளவுக்கு மிக சூப்பரான ஒரு படமா வந்து இந்த படம் வந்து அமைய போகுது. இந்த படத்துக்கு gv prakash மிக சூப்பரான பேக்ரவுண்ட் மியூசிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்பவும் ரெடி ஆயிட்டே இருக்கு, போயிட்டு இருக்கு, ஒர்க்கு போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய சாங் வந்து பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு இன்னும் நிறைய தீனி போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் சிங்கிள் வரப்போகுது, ஜெயிலில் நடக்கக்கூடிய சாங் வந்து வரப்போகுது. படத்தோட ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா அத்விக்கோட எல்லா படத்தையும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் வந்து படத்தோடைய மெயின் கருவு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் இந்த படத்துலயும் ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் சான்ஸே இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு பிரம்மாண்டத்தோட சீன்ஸ் எல்லாம் வந்து நெருப்பா இருக்கும். தீயான சம்பவங்கள்லாம் படம் முழுவதும் தெறிக்க விட்டுருக்காங்க. ஒரு சில சீன், அதாவது ஒரு படத்துல ஒரு 5 சீன் வந்து டாப்பா இருந்தாலே படம் சூப்பர் ஹிட்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி சீன் வந்து தீயா இருக்கும். எல்லாமே ரசிகர்களை திருப்திப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ரசிகர்களை நம்பி ரசிகர்களுக்காக மட்டுமே தீனி, ரசிகர்களுக்கு தீனி போடுவதற்காக எடுக்கப்பட்ட படம் தான் வந்து good bad ugly. இது வரைக்கும் வந்து ajithkumar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த படத்துலையும் வேண்டாம், இது இந்த மாதிரி வேணாம், ரசிகர்களுக்கெல்லாம் வைக்க வேண்டாம், இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்லாம் பேசக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க வேர்ட்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி தப்பான கண்ணோட்டத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் சரி செயல்களும் சரி தன்னுடைய படத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு படங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. இந்த படம் பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆயிருக்காரு, காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பான சம்பவங்கள் இந்த படத்துக்குள்ள இருக்கு. படத்துக்குள்ள 1 2 3 சம்பவங்கள்லாம் இல்ல, படம் முழுவதுமே சம்பவமா தான் இருக்க போது. படத்தோட டியூரேஷன் இன்னும் வரல. ஆனா 2 மணி நேரம் 25 நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. 2 மணி நேரம் 25 நிமிஷம் மட்டும்தான் படம். 2.5 மணி நேரம் 2:45 இதெல்லாம் இல்ல, 2 மணி நேரம் 25 நிமிஷம் மட்டும்தான் இந்த படம் வந்து ரெடி ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த படம் வந்து பரபர பரபர பரபரன்னு சும்மா பட்டே கிளப்பக்கூடிய படமாக இருக்கும். ajithkumar அவர்கள் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா துபாயில நடந்த ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் பிரைஸ் வாங்கி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே மிகப்பெரிய பெருமையை வாங்கி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இப்ப இத்தாலியில் நடந்த ரேஸ்ல வந்து கலந்துகிட்டு அதுலயும் பாத்தீங்கன்னா 3வது இடம் பிடித்து மீண்டும் வந்து தன்னுடைய ரேஸ் பயணத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை வந்து அவர் தொடர்ந்து வந்து வெற்றி பாதையில சென்றுட்டு இருக்காரு. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவுல ajithkumar அப்படிங்கிற அந்த நேம் வந்து பாத்தீங்கன்னா உலகம் பூரா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ajithkumar அவருடைய விடாமுயற்சி தான் மிகப்பெரிய காரணம். அவருடைய லைஃப்ல அவர் நினைச்ச ஒரு விஷயத்த தொடர்ந்து விடாப்புடியா இந்த விஷயத்த நான் செஞ்சுதான் ஆகணும், இந்த இடத்துக்கு நான் போய் தான் ஆகணும், இந்த இடத்த நான் அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவருடைய விடாமுயற்சி மூலியமாக தொடர்ந்து அவருடைய ரேசிங்கை வந்து அவர் மனசுக்குள்ள ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாரு. 11 வருஷம் வெயிட் பண்ணாரு. 11 வருஷம் வெயிட் பண்ணி இந்த ரேஸ்ல வந்து இப்ப கலந்துக்கிட்டு இப்ப தொடர் வெற்றிகளை வந்து அவர் குவிச்சிட்டு இருக்காரு. இன்னும் அவருடைய வெற்றி பயணம் வந்து தொடரணும். சினிமால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இந்த good bad ugly வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இதுவரைக்கும் வந்த தமிழ் சினிமால வந்த கலெக்ஷன்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையுமே உடச்சி தூறு தூரா ஆக்கிட்டு புது ரெக்கார்டை கிரியேட் பண்ண போகுது. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. இது நான் சொல்ற இந்த வீடியோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருடைய பழைய ரெக்கார்டு எல்லாமே மறந்துருங்க, இனி எல்லாமே புது ரெக்கார்டு தான். இது மாதிரி புக் my ஷோல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. அதுலேருந்தே ரெக்கார்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். 5ஆம் தேதியே ஓப்பன் பண்ணிடுவாங்க. 5ஆம் தேதியிலேருந்து அந்த 5 நாள் 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா full and full book my ஷோவில் வந்து good bad ugly தான் புக்கிங் ஆக போகுது. அந்த புக்கிங் ரெக்கார்ட்லேயே வந்து கலெக்ஷன் என்னங்கிறது தெரிஞ்சிடும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்கிரீன்ல வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 99.9% இருக்கு. வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகல. 10ஆம் தேதி சோலோ ரிலீஸா வந்து ajithkumar அவரோட good bad ugly release ஆக போகுது. ajithkumarக்கு இணையான ஒரு படம் எதுவுமே வரல. ஹிந்தியில ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, மம்முட்டி இது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தியில ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிங் ஆஃப் ஓப்பனிங்கா இருக்கக்கூடிய ajithkumar அவருடைய good bad அக்லிக்கு தான் முக்கியத்துவமா இருக்கும். இந்த good bad ugly வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பரபரப்பு சூடு அடங்குவதற்கு முன்பாகவே மிகப்பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணி இந்த good bad ugly Ajith ரசிகர்களுடைய மிகப்பெரிய வரவேற்பை பெற்று மீண்டும் ஒரு முறை ஆதிக் ரவிச்சந்திரனுடன் ajithkumar அவர்கள் இணைவார் என்பதுதான் வந்து எல்லாருடைய ஆசையும். அது நிறைவேறும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.